theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்து. நீர் நாடகம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஒரு ஏரியின் நீரை இரவு நேரங்களில் தட்டி எழுப்பி நாடக கதாபாத்திரங்கள் போல் நீர் வடிவங்கள் செய்து அவற்றை நடிக்க வைப்பான். விதவிதமான கதாபாத்திரங்களின் வேடங்கள் நிரம்பி வழியும் அந்த நாடகத்தில் கதையென்றோ அல்லது கருவென்றோ ஒன்றிருக்காது. அந்த நீர் உருவங்களால் பேச முடியாதது இன்னொரு குறை. இரவெல்லாம் மந்திரவாதி நடத்தும் இந்த கூத்துக்கு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக யாரும் சீண்டாத ஒரு ஏரி மட்டும்தான் சாட்சி. கரையின் ஒரு புதரின் மறைவில் தன் பூனையுடன் சேர்ந்து அமர்ந்து இந்த காரியத்தை தினமும் செய்து வந்தான் மந்திரவாதி. அது சுகம் காணுவதற்கென்றே பழக்கப்படுத்திவிடப்பட்ட ஒரு பூனை. ஒரு நாள் ராத்திரி அந்த நாடகம் நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு பரிசலில் காதலர்கள் இருவர் அந்த ஏரியில் உல்லாசமாக பவனி வந்து கொண்டிருந்தனர். அர்த்தமே இல்லாமல் நீரினாலான கைகளையும் கால்களையும் ஆட்டி ஓடி ஆடி அட்டகாசம் செய்து நடித்து கொண்டிருக்கும் வேடங்களுக்கு மத்தியில் பரிசலை ஆண் ஓட்ட பெண் அந்த நீர் வடிவங்களை தொட்டு பார்த்தவாறு சென்று கொண்டிருந்தனர். இதனை கண்ட மந்திரவாதி ஏரியின் நடுவில் பெரியதாக தியானத்தில் இருக்கும் ஒரு ஞானியின் நீர் வடிவம் ஒன்றை உருவாக்கினான். அதன் அருகில் பரிசலை சற்றே நிறுத்தி காதலர்கள் கண்கொட்டாமல் அந்த ஞானியின் உருவத்தை பார்த்து கொண்டிருந்தனர். நிலா வெளிச்சம் வெள்ளியின் ஊற்றாய் அந்த ஞானியின் உருவத்தின் மீது வழிந்தது. மந்திரவாதி தன் பூனையை கட்டுப்பிடித்து கொண்டு அழுதான். பின்பு அதனை நீரின் மேல் நடக்க விட்டான். அதுவும் பயமின்றி நடந்து அந்த ஞானியின் நீர் உருவத்தின் அருகில் சென்று அவர்களின் பரிசலில் ஏறிக்கொண்டது. அதனை கண்டு அகமகிழ்ந்து போன காதலர்கள் ஏதோ ஒரு பெரும் காரியம் நிறைவேறிவிட்டது போல் பரிசலை உற்சாகமாக கரைக்கு திருப்பினர். கண்ணெல்லாம் கடல் போல் வழிய தன் வதையை சுமந்து கொண்டு மந்திரவாதி அங்கிருந்து அவசர அவசரமாக புறப்பட்டான். அவனுடைய அடுத்த தேடலுக்கு பூனை துணை வராது. சொல்லாத போது சொல்லியது போல் கேட்க, சொல்லும் போதும் சொல்லாததைப் போல் பார்க்க வேறொரு நண்பன் அவனுக்கு தேவை. தனக்கென்று ஒரு புது உலகம் கிடைக்கப் போகிறது என்று தனது மூட்டையை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான் மந்திரவாதி. அவன் தட்டி எழுப்பிய நீரையும் அதன் கதாபாத்திரங்களையும் மீண்டும் படிய வைக்க மறந்து வேகமாக நடந்து சென்று கொண்டிருந்த மந்திரவாதியை அவன் கட்டிய நூற்றுக்கணக்கான நீர் நடிகர்களும் தொடர்ந்து சென்றனர். கரையை தாண்டும் போது அத்தனை நீர் வடிவங்களும் பொத்து பொத்தென்று நீராய் விழுந்தன. ஏரியின் நடுவே தியானத்திலிருந்த ஞானியை சூரியன் பார்த்தான். அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்து நிறைவடைந்தது.